ති රියට න ව තියෙන වාාව ද අකාරව දෙ ුවවෙ ර පරන්න ති කිය තවරගන්න ත න ස टा ल अ नगा ब अ ना में युले अ ना है प ना उमे को दा तमागे गे ा आपको प म है मगेनवड़ दिए सोसामा ला बटमे दारवा दि आपको शिपै मैं र आपको ंदी ब है ह में एने विडा हल नहीं रहा है तोोड़े पोट केंचल कर तमार यांतार हमदने तातारना रना माल्लिित है या बता ो यादने को या लहंडे ला हम मने एक डॉक्यमेंट कीचजदिया ैचेर वात में देदा मंगटने दा फहाल जदा सदासारी बे में क ा अभी त कररी और अी म कर प कर लास्ट இந்த டைப் ப்ளான் சம்மா நிலா ප්‍රවේලියයි. સામાન્ય ජීවන කෝර්ස් පමි. સામાન્ય ඉඩම් දිස්ත්‍රික් ලොක්ස් ගොවන් දෙපාර්තමේන්තුව. So we uh, first need to the priority for the preliminary. Yes. Okay. இங்கே இங்க மேல กําลัง ப்ளான் பண்ணிட்டு இருக்க அந்த நீண்ட காலமா பேசப்பல விஷயம் அதுல. Right. இப்போ இந்த நகரப்பله மட்டும் கிட்டத்தட்ட 36 ஏக்கர் இடமான காணி પ્રાணவத்துக்கு கிடையாது. நகரம். நகர அந்த model செய்ய முடியாம இல்லை. 36 ஏக்கர் நீங்க நகரத்துக்கு பாத்தீங்க ஏன் பேசிக் கொண்டிருக்கிற கச்சேரிகளையும் ராணுவ முகாம் தான் இருக்கு ரெண்டே தான் ராணுவத்தில் இருக்கு கச்சேரியில் இலங்கையிலேயே கச்சேரிக்குள்ள ராணுவ முகாமில் ஒரே ஒரு கச்சேரி கிளிநொச்சி கட்சியே தான் இருக்கு இதை விட இப்ப கிளிநொச்சி நகரத்தில் பார்த்தீங்கன்னா கிளிநொச்சி மகாவித்தியாலயம் இரண்டாயிரத்தி எண்ணூறு புள்ளிகள் படிக்கிற பண்டிகூட மகாவித்தியாலய பிள்ளைகள் கிரவுண்ட்ஸ் போகிறதுக்கு பாதையே ராணுவம் முடிஞ்சு இல்லை இன்றைக்கு எத்தனை தடவை இந்த கூட்டத்திலேயும் கடைசி கூட்டத்திலையும் பேசப்பட்ட விஷயம் அந்த பாதம் மறைக்கப்பட்டு தான் இருக்கு นายෝเจ ನಿಂದ ಕೂಡಲೇ ಅವರು ಮುಡಿವರ್ತಂದ ಪಾдие ಆಂದ ಪುಲ್ಲೇ ಗ್ರೌಂಸ್ ಹೋಗುವಡಲ್ಲಾ ಮೇರಾಣೋ โอเค ತಿಜನ್ಮಾತಿ ರಬಿತುವಾ ಪಟ್ಟಕನ ಕಾರಣವತ್ತಿ ಬೆನೋ ಮುಡಿಮಾಳ್ ಜಲ್ದಿನೋಡಿ ತಿರುಚಿ ಮಹಾ ವಿದ್ಯಾನೆ ಟೆನ್ಷನ್ ಮಾಡೋತೆ ರೌಂಡ್ ಏಕಟಿಯನ ಪಾರೆ ಅಂಜಾರಿ ಉತ್ತರಣೆ ಇದಿಕ್ಕೆ ವಿಟಮಿನ್ ಇಲ್ಲ ನಾಟಿ ನ ಕಾಂಬರಿ ಕೊಂತ ನಮ್ಮ ಬಂಡು ತಿರವಾದಿ ತರ

Yes. In this regard, we visited that area with the principal and some school development society members. Actually, that access road divided to two, that can is two parts. So that's why that army, that it is difficult to go there, the to the first open the road. Then uh, they suggested some alternative roads. ोंन पि इसको मन टैंग इस थया में ट सदा बाले जारा राममा मिल ै राम ज बड़ हपत ा அதுல கருங்கல கல்லூரி இருக்குது பக்கத்துல குளக்கரை நீர்ப்பாசன திறக்கக்கூடிய காணி இருக்குது அப்ப அந்த பாடசாலை கூடிய பாதையை விட்டாத்தான் கருங்கல கல்லூரி நீர்ப்பாசன திணைக்களம் நீர் வழங்க திணைக்களம் எல்லாத்துக்கும் காணியும் சேர்த்து பெறும் அப்புறம் உருவாக்கணும்னு சொல்றது फस्ट गि पर्मीशन स्पेषल ओकेशन स्पोर्ट्स मी सद स्पेषल ओकेजन सी स्वास्थ देश ல ஆரம்பத்துல அந்த உண்மையான பாதைகளால அனுமதிக்க போடுவது காலப்போக்கில அது தீர்மானம் எடுக்க பாடசாலை அதிபர் அந்த கடிதத்தை இப்ப எங்களுக்கு சம்பந்திச்சு அந்த விஷயத்தை தெரிஞ்சு தெரியப்படுத்திட்டோம்

பொதுமக்களுடைய இருக்கிற அனுமதி பத்திரங்கள் குறைந்து சிறுதேச அந்த அனுமதி பத்திரங்கள் இல்லை காணி காணப்படுத்துவதற்கு முழுமையா அப்ப சில நேரம் பொதுமக்கள் கைமாட்டிட்டு பெண்களுடைய ஒரிஜினல் உரியவர் மில்லியனோட பழைய போட்டோ கோபீஸ் வந்து சில ஆகும் கிளைம்பி மாவட்டத்தில் கிட்டத்தட்ட ஒரு ஏழாயிரம் மணி ஆயிரம் காண சேர்க்கினர்கள் பெண்களுடைய மூல பத்திரங்கள் இல்லாதாரா ஒரு இடத்துல இல்லாதாரா இல்லாத வைக்க டூ தாய் இருந்ததாக பிரச்சனைகள் இருக்கு ஒரு மூன்று மாதத்துக்கு மாகாண காணி ஆணையாளர்களுடன் கிடைச்சு நான் நினைக்கின்றேன் நாங்கள் இப்ப ஒரு கிட்டத்தட்ட ஆறு ஆணி நடமாறு பிரிவுகள் அந்தந்த கிராமங்கள்ல வச்சிருக்கிறோம் முதலாவது நான் இந்த அந்த ராணுவத்தால் இங்கப்பட்ட செங்கோடு கிராமத்துல கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு ஏக்கர் ஆணை விடுவிக்கப்பட்டிருந்தது பிரதேச செயலாளருக்கு தெரியும் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு விடுவிக்கப்பட்டிருந்தாலும் பெரியவர்களுடன் கையெழுக்கப்படப்பட்டிருந்தது நாங்கள் ஒரு கூட்டங்கள் தொலைஞ்சா கிராமத்தில் நடத்தி ஒரு இணக்கப்பாட்டை ஏற்படுத்தி அதுல இப்ப செஞ்சோலையில வசிக்க கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தி ஒன்பது பணிகளில் இருந்தவர்கள் அவர்கள் சார்ந்த குடும்பங்களிலே உண்மையாக முன்னோக்க நாற்பது குடும்பங்களை ஆரம்ப உரிமையாளர்கள் சில நேரம் சாங்கடித்து போனது இப்ப வந்து அகில மருத்துவ அவர்களே ஒரு நடக்க பாட்டுகள் போல வந்து நான் நினைக்கிறேன் அந்த பிரச்சனை தொண்ணூத்தி அஞ்சு வீதம் முடிச்சுட்டு முன்னூறு அஞ்சு வீதம் இருக்கிறேன் இப்ப சந்தில ஒரு ராணுவ நினைவு சின்னம் இருக்கு இப்ப சந்தி அதுக்கு பின்னாலும் ராணுவத்தின் அந்த பராமரிக்கிறதுக்கான ஒரு இருபது ராணுவத்திற்காகவே ரெண்டேக்காக இப்பையும் பத்திரிக்க உங்களுக்கு நல்லா தெரியும் பண்ணிக்கிறேன் இப்போ பஸ் ஸ்டாண்ட் இருக்கிற இல்லாவில பெரியசாமி சந்திரசேகரன் அமைச்சராக இருந்த காலத்துல அறுபத்தஞ்சு என்பது செலவு மிக கலாச்சார மண்டபம் பெண் ஒற்றில கட்டப்பட்டிருந்தது அரசு அவருடைய செலவு அந்த மண்டபத்தை முட்டத்துக்கு கூட ராணுவத்தான் நெடிச்சு அடித்து இந்த கண்ட இடம் இல்லாமல் போனது இப்ப அந்த ரெண்டேக்கர் காணியை இப்ப கட்சியில் கூட எடுத்து சண்ட சேர்ந்த பேர்லையாவது கடைசி அது ஒரு கலாச்சார மண்டபம் வரணும் அப்படி இடம் தான் ஒதுக்கப்பட்ட இடம் அது அந்த ராணுவ சின்னம் எடுக்கப்பட்ட சின்னம் எடுக்கப்பட்டு அதுல கலாச்சார மண்டபத்துக்கு இடமாக இருந்தால் மாற்றப்படுவோம் தயவு செய்து அரசியல் சேரும் இவ்வளவு ராணுவத்திற்குள்ள காணிகள் இந்த நகர பகுதிக்குள்ள தேவை இருக்கு சுத்தம் முடிஞ்சது பதினைந்து வருஷமா குட்டச்சந்தம் இல்லை நாட்டுல மாற்றம் வந்திருக்கு மக்கள் ஆனதில் இருக்கிறார்கள் தயவு செய்து கொஞ்சம் முடிப்பா இதை செயல்படுத்தணும் வர்கள் மத்தியில பல்வேறு உணர்படிகள் இருக்கிறது ஆனால் நமக்கு எல்லாருக்கும் இருந்த உண்மையான காணி உண்மையாளர்கள் கண்டுபிடிக்க முடியும் எல்லாரும் கிராமங்கள் எழுப்புல கிராமங்களில் வேறுபாக்கள் பிராங்க அவங்க கிராமங்களில் ஆக்கள் எழுத்து போகல அப்ப அவர்களும் தெரியும் பிரதேசத்தில் இருந்தாக்கள் யாருங்க

வெளியிட்ட ஒரு அரசாங்கத்து மாநாட்டில் அவர்களுடைய தலைமையில் நடத்தப்பட்டது எங்களுடைய மாவட்டம் சார்ந்த பிரச்சனைகள் சம்பந்தமாக பொதுவாக தெரிவிக்கப்பட்ட போது என்சார்பாக தெரிவிக்கப்பட்ட பிரச்சனை இதுதான் மக்கள் மாவட்டம் சார்பாக எங்களிடம் அந்தளவாக ஒன்பது மத்திய தளம் வகுப்பு மற்றது எங்களுடைய மாவட்டத்திலும் வேண்டிய வழங்கிய காணப்பெற்றினர் நான் இப்படி அந்த புகத்தில நான் பிரஸ்தாபிச்சுட்டு வந்த பருவம் ஏதாவது ஒரு கேட்டாரு என்னெல்லாம் விசோட ஒரு அறிக்கை கூறப்பட்டிருக்கிறது அப்ப அந்த